வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோ போய் பார்க்கலாம்.
அங்கே பாரு, அங்கே பாரு வீடியோ. ஹாய் வணக்கம் மக்களே சொல்லு. வணக்கம் மக்களே.
வணக்கம் மக்களே, சிப்பியோட வணக்கம். சிப்பி பாருங்க, நல்லா வளர்ந்துட்டான். குட்டி குழந்தையா இருந்தான், இப்போ நல்லா பெருசாக வளர்ந்துட்டான்.
முதுக காட்டுறேன்.
கோடு கோடு மேல ரெண்டு சுழி வேற இருக்கு.
அதோட ப்ரீட் நேம் என்ன?
Rich back,
Rich back.
Ridge back.
poor back.
Ridge back. அவங்க அம்மா வந்து ரிட்ஜ் பேக், அதனால பையனுக்கு அதே மாதிரி வந்துருச்சு முதுகில்.
அப்பா வந்து கண்ட்ரி டாக்.
ஒரே
அப்பா கண்ட்ரி டாக், அதனால கலப்படத்தில் இருக்கிறார்.
ஒரே
ஆனால் நம்ம சாக்கி அப்படி இல்லைம்மா.
ஆனா அழகான கலர்.
சாக்கி வந்து சாக்லேட்.
சாக்கி சாக்லேட், சாக்லேட் வந்து ஆள் பார்க்கறதுக்கு தான் அப்படி உருவம் பெருசு, ஆனால் பயங்கர குறும்பு குறும்பு சாக்கி.
சாக்லேட் சாக்லேட் சாக்லேட்னு சொன்னா பேர் தெரியுமா?
அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். குழந்தையிலேருந்து ஒன்றா விளையாடிட்டு இருந்தாங்களே, அதனால நல்ல ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டு பேரே ஒன்றா விட்டா என்ன செய்யறாங்கன்னு பார்ப்போம்.
வேணாம் வேணாம், அப்புறம் உனக்கு எடுக்க கஷ்டம் போச்சு. ஐயோ தண்ணியிலலாம் போட்டு தள்ளும் அந்த சாக்கி. அங்கே பா தண்ணி குடிக்க பார்க்குது. ஐயோ வேணாப்பா, எடுத்துருப்பா. 2 நாளாக ஒரே காற்று மழை தான் தோட்டத்தில். இன்னைக்கு பாருங்க மழையே இல்லை, ஆனால் வெயில் இல்லை, கூலாக இருக்குது.
காத்து மழையும் இல்லை வெயிலும் இல்லை, காத்து சரியான மாதிரி.
காற்று ஒரு மாதிரி சில்லுன்னு தான் இருக்குது, சிலு சில்லுன்னு குளிர்ற மாதிரி. ஒரு வாழை மரத்தை இழந்து விட்டோம் காற்றுல. அங்கே பாருங்க, நல்லா பெரிய தார்
வயரோட விழுந்துருக்கு.
அப்படியே ஒயரை அந்த இங்கே பாருங்கள், ஒயர் கீழே கிடக்குது, அப்படியே விழுந்திருக்கு ஒயரை. 2 நாளாக முட்டை கலெக்ட் பண்ணவே இல்லை, போய் எடுக்க போகிறேன்.
ஒருத்தர் உட்காண்டாரு,
எல்லாம் உள்ளே போட்டே வச்சுருக்குறாங்க. வா போகலாம்.
முட்டையிலே படுத்துட்டாரு.
மல்லாவையும் கூப்பிட்டு போகிறேன், எத்தனை முட்டை இருக்குதுன்னு தெரியாது.
அது போடுறதுக்கு உட்காந்துருக்கான்னு தெரியல. திருப்பி
சீக்கிரம் வா.
கோழி வரட்டி விட்டுரு, வெளியே கோழி வரட்டி விட்டுருங்க.
வெளியே திறந்து விட்டுறலாம்.
வெளியே போ, வெளியே போ, எல்லாம் வெளியே போ, எல்லாம் வெளியே
சார் தள்ளி விடு.
வெளியே போப்பா, வெளியே போ.
போ, எல்லாம் வெளியே போ,
வரட்டி விட்டு வரட்டி விட்டு
எத்தனை முட்டையை உடச்சி வச்சாங்களோ தெரியல.
எல்லாம் வெளியே போ, எல்லாம் வெளியே போ.
அது பாரு, அங்கே உக்காந்துச்சு, போய் எழுப்பி விடுப்பா.
போட்டிருக்காரு போல.
முட்டை வச்சிருக்குதா பாரு.
அடைக்கி உட்காந்துருக்கான்னு தெரியல.
அந்த 4 முட்டை இருக்கு. அவர் 4 முட்டை வச்சிருந்திருக்காரு. போ வெளியே போ.
பாருங்க முட்டை எவ்வளோ, எத்தனை முட்டை இருக்குதுன்னு பாருங்க.
இதுல யாராவது இருக்கீங்களா? ஹலோ, இங்கே பாருங்க, 6 முட்டை இருக்குங்க.
இங்கே பாருங்க, நாங்கள் 2 நாளாக எடுக்காததுக்கு எத்தனை முட்டை இருக்குதுன்னு பார்ப்போம்.
ஏ போ வெளியே போ, பிறகு வந்து உட்காந்துக்க. நேற்று இன்னைக்கு போட்டது பத்தாதா? போ வெளியே. ஏ போ,
டெய்லி ஒரு 12 முட்டை எடுத்துருவோம்.
ஏ போ வெளியே.
இப்போ 2 நாளாக எடுக்கலை. போப்பா வெளியே.
மாமா அங்கே நிற்கனால போகல.
மல்லானி இதுக்குள்ளே வந்து பாருங்க, இதுக்குள்ளே பாருங்க எத்தனை எல்லாம் ஒளிஞ்சி தான் போடும்.
அதுல பாருங்க 6 முட்டை இருக்குது.
அதனால இதில் போய் உக்காந்து உக்காந்து போட்டிருக்குது.
அந்த மேலேயும் இருக்கு. ஒண்ணுன்னா எடுப்போம்.
இருமல்லா இதை எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இது உள்ளுக்கு பாருங்க இருக்கானு. இதுக்கு பின்னுக்கும் போடு, தகரத்துக்கு பின்னுக்கு இருக்கா?
இருக்கு இருக்கு, இங்கே பாருங்க.
ம் எத்தனை இருக்கு?
இருங்க எடுத்துடுறேன். இங்கே எங்கே போய் ஒளிஞ்சு போட்டிருக்குது பாரு, எடுக்க முடியாத இடத்துல. இந்த கோழியோட வேலையே இதான்.
ஒளிஞ்சு ஒளிஞ்சு தான் முட்டை போடுவேனா?
இந்த இங்கே இருக்குது,
இதான் இங்கன்னா 4, இங்க இருக்கு மாமா.
இங்கே பாருங்க மேலே இதில் எடுத்து வைமா.
இங்கன்னா 3 இருக்கு. ஐயா சகதியில போட்டிருக்கு.
அங்கே போய் உக்காந்துட்ருக்கோம் அப்படியே அப்படியே அந்த ரோ ஃபுல்லாக பாரு.
இந்த இங்கன்னா 2 இருக்கு.
எடுமா. நல்ல வேலை முட்டையை உடைக்கல.
சாதாரண முட்டை.
வாங்க இன்னைக்கு கரெக்டாக கவுண்ட் பண்ணுறேன். வெளியே போயிடலாம், இருட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் எத்தனை முட்டை இருக்குதுன்னு நான் இன்னும் கவுண்ட் பண்ணல. அன்னைக்கு 12 முட்டை இருந்துச்சுல, நான் 11 முட்டைன்னு சொன்னேன். ஏன்னா நீங்கள் எல்லாம் கரெக்டாக கவுண்ட் பண்ணி 12 12ன்னு சொன்னீங்க. இன்றைக்கி நான் வந்து தப்பாக சொல்கிறேன், நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் எதுக்கும் கவுண்ட் பண்ணுறேன். நான் வந்து 25ன்னு சொல்கிறேன், நீங்கள் எத்தனைன்னு பாருங்கள், உங்களுக்காக காட்டுறேன். அவ்வளோதான், நீங்கள் தான் சொல்லணும். இப்போது கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லணும் எத்தனை முட்டைன்னு. இப்போ வாத்தை போய் தரப்போம், வாத்து முட்டை எத்தனை இருக்குதுன்னு பார்க்கலாம்.
வாத்து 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 முட்டை போட்டிருக்கும். இங்கே பாருங்க, ஒண்ணு வெளியே சுத்திக்கிட்டு இருக்கு.
ஏன் இது உள்ளே போகலையே?
அது எப்படி வந்துச்சு வெளியே? இந்த ஓட்டையில வந்திருக்காரு. ஒரு 2 முட்டை இருக்கு.
எடுமா,
வாத்து நேரா தண்ணிக்கு தான் போகுது.
வா மல்லா எடுக்கிறான். இங்கே பாருங்கள் வாத்து முட்டை, 2 வாத்து முட்டை. மொத்தம் எத்தனை?
முட்டையை கீழே பத்திரமா வச்சிடுறேன்.
அப்புறம் அதை அப்படியே உடச்சிடுறேன்.
நம்மளோட டூரியன் மரம்லாம் பாருங்கள் நல்லா வளர்ந்துருக்குது. இதை வந்து இங்கேருந்து பாக்கும் பாருங்கள்.
பாக்கு
பாக்கு வந்து நம்ம பாக்கு கொட்டை வாங்கணும். நல்லா முத்துன பாக்கு கொட்டையாக வாங்கி அதை வந்து நர்சரி மாதிரி போட்டோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம தோட்டத்தில் வந்து அப்படியே பாக்கு மரமாக டெவலப் பண்ணிடலாம். ஏற்கனவே வச்சதெல்லாம் வெளியே எங்கே பாருங்கள் பெருசாக வளர்ந்துருக்குது. இதெல்லாம் ஏற்கனவே நம்ம போட்டது. இப்போ வாங்க அன்னைக்கு போட்ட விதையெல்லாம் வளர்ந்துச்சான்னு பார்க்கலாம். மிளகா, கத்திரிக்காய், முருங்கை மரம் விதை எல்லாமே போட்டோம். அதுக்கப்புறம் அத்திப்பழம் போட்டோம். இதெல்லாம் வந்திருக்குதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள்,
இவர் இப்போதான் வர்றாரு.
இதெல்லாம் வந்து மிளகா விதை தெரியுது மேலே. முருங்கை மரம் போட்டோம்ல அந்த விதையும் வந்திருக்குது பாருங்கள்.
அத்தை இங்கனே முருங்கை மரம் வந்திருக்கு.
கத்திரிக்காய் வந்திருக்குது.
இதுவும் முருங்கை தானே?
இந்த சின்ன பாக்கெட்லலாம் முருங்கை மரம். இப்போ எனக்கு ஒரே ஒரு கவலை என்னென்னா, இது அத்திப்பழம் போட்டோம் இதில்.
முருங்கை இந்தா ஒன்று வந்திருக்கு.
அது இல்லைப்பா, அது காட்டு செடி. அத்திப்பழம் மட்டும் வந்துருச்சு, சூப்பர் சக்ஸஸ் ஆகிடும். இது நம்ம இஞ்சி போட்டோம்ல, இங்கே பாருங்கள் இஞ்சி நட்டுருக்குறோம். அதுக்கு மேலே இந்த மாதிரி இலையை போடணும், ஏன்னா காயாமல் இருக்கும், சேஃபாகவும் இருக்கும்,
அது மட்டும் இல்லாமல் அந்த மழை தண்ணி வந்து டிரெக்டாக பட்டு மண் வெளியே வராது.
பட்டு மண் இதுவாகாது.
மரம் வாழை மரம் உடைந்து விட்டது.
இந்த தாரை பாரு எவ்வளோ பெருசு இருக்கு.
அத்தை தாரை பாருங்க அத்தை எவ்வளோ பெருசுன்னு.
தாரை பார் வேஸ்ட்டாக போச்சு.
ஏன்
நல்லா பெரிய வாழை தார் போச்சு.
அன்பாடி தானே
ராக்ஸி குளிச்சிச்சு நேற்று, புது பெல்ட்டெல்லாம் போட்டுட்டு சூப்பராக. ராக்ஸி இந்தா மாமா
ரக்ஷிந்தா வாடி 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 வாடி. ரக்ஷ கொஞ்சம்
பாருங்க எவ்வளோ அழகாக உட்காந்து சோகமாக ஆக்ஷன் கொடுப்பாரு. அதெல்லாம் போய் நம்பக்கூடாது, பக்கத்தில் போனவொன்னே துள்ளுவார்.
நல்ல பக்கத்தில் போ.
அது முகத்தை அப்படி சோகமாக வச்சுக்கும். இன்னொரு விஷயம், ஏன் பப்பியை வந்து கேஜில் போடுறீங்கன்னு கேட்டுருந்தாங்க. கேஜில் தான் போடணும். இங்கே வந்து நிறைய அந்த நாய் சுற்றுது, தெரு நாய் சுற்றுது.
தெருநாய் சுத்துது.
இதுங்க பாவம் ரெண்டும் குட்டி போட்டு கடிச்சு கொதறி சாவடிச்சிடும். இதுக்குள்ளே இருக்குது தான் சேஃப். நாங்கள் ஈவினிங்கில் பெல்ட்டு போட்டு வாக்கிங் கூப்பிட்டு போயிட்டு அது வரைக்கும் போயிட்டு அதெல்லாம் நல்லா ஜாலியாக போயிட்டு வருவாங்க. இவங்க பாதுகாப்பாக இருக்கிறது கேஜுக்குள்ளே தான்.
செரி பழம் எடுக்க போகிறோம்.
சரி அம்மா எவ்வளோ இருக்கு பாருங்க.
சரி, முந்தானத்து தான் எடுத்தோம். இன்னைக்கு வந்து ஜாம் செய்ய போகிறோம் இதில்.
இப்படி சோப்பா இருக்கு. ஜேமா
ஏய், இதுக்கு போட்டியாக அங்கே பாருங்கள், காட்டு அத்தி எவ்வளோ கிடக்குது கீழே. இது பெரிய காட்டு அத்தி மரம்.
காட்டத்தி
அதோட பழத்தை பாருங்கள் எப்படி கொட்டி கிடக்கு.
காட்டத்தைய வச்சு எதுவும் செய்ய மாட்டாங்களா?
ஒன்றும் செய்ய முடியாது, சாப்பிட முடியாதே. பாருங்க, ஐயோ இங்கேயும் எவ்வளோ பழம் கொட்டி கிடக்குது, நான் என்ன பண்ணுறது? இன்னைக்கு ஜாம் செய்ய போகிறோம், செரி ஜாம். அதுக்காக கொஞ்சம் செரி பழத்தை எடுத்துட்டு போய் நல்லா கொதிக்க வச்சு சர்க்கரையை போட்டு கொஞ்சமாக லைமை பிழிஞ்சு எடுத்து.
இப்படி இப்படி பண்ணிட்டு
இங்கே பார், மிகப்பெரிய பழம். Look at this.
இல்லை இப்படித்தான் இருக்கும்.
ஆமாம், இப்போ
மாமா விழுந்தா நான் சரி. அப்புறம் மல்லா சட்னி தான்.
கலர்ல இருக்கிறத மட்டும் எடுங்க,
சத்தனே
அதுதான் நம்ம ஜாம்க்கு போட வேண்டியது.
சத்தனே எப்படி
போடு. சிலது கையில் வந்துடும், அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இன்னைக்கு ஜாம் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். பா, இந்த பறவை கடிச்சு போட்டுட்டு போயிருக்குது, அது வேற நம்ம கையில பளபளன்னு வருது.
மெதுவா பாருங்க, பறிக்கிறது கீழே விழுது பாரு.
இதுல இருந்து விதை விழுந்து வளரும்ல,
ஆமா, இப்ப கீழே விழுந்ததெல்லாம் முளைக்கும். இப்ப
அவ்வளோ பழம் விழுந்திருக்கு கீழே. பக்கத்துல இருக்கிற பழம் தானா கொட்டுது. கலர்ஸ் எவ்வளோ வித்தியாசம் பார்த்தீங்களா? ஒன்று டார்க்கு, ஒன்று லைட்டு. இங்கே பாருங்க, ஒரு பாட்டில் ஃபுல்லாக செஞ்சு வச்சுப்போம் ஜாம்.
ஏன்
ஜாம் இது பேர் வந்து பாபடாஸ் பழம். அதாவது செரி இல்லைன்றீங்க, இது வந்து அந்த
ஒரு டைப் ஆஃப் செடி.
செரியில் ஒரு டைப். இது. இது கொஞ்சம் புளிப்பு புளிப்பு கலந்தது. ஆனால் அழகுனா அவ்வளோ அழகு. இங்கே பாருங்க, திரும்பவும் பூ வந்திருக்கு பாருங்க. இதுதான் செரியோட பூ. ஒரு அழகான கலர், நடுவில் மஞ்சளாக ஆகுது. கூடையில் பாருங்க எவ்வளோ பழம். நம்ம கேம் ஆரம்பிப்போமா? இது நான் பிடிச்சிக்கிறேன். இது
மேல இருக்க பேசிடு.
இது அது கொஞ்சம் மாட்டிட்டு இருக்குது இந்த உள்ள. இப்போ இது செரி ஜாம் செய்ய போகிறேன். அதனால் நல்லா கழுவிட்டு அதோட காம்பெல்லாம் எடுத்துடணும். குட்டி குட்டியாக காம்பு இருக்கும். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட வந்து ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ட் இருக்குது, அதை வச்சு சீடெல்லாம் தனியாக எடுத்துடலாம். அந்த ஜாரில் போட்டோன்னா சீட் தனியாக வந்துடும். இப்போ நான் கழுவிட்டு அதில் தான் போட போகிறேன். இதில் போட்டு இந்த ஜாரில் போட்டு இது வந்து ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ட் சீட் தனியாக வந்துடும். அதனால் இதில் போட்டு அரைச்சிடுவோம். அரைச்சிட்டு ஒரு கடாயை சூடு பண்ணி அதில் போட்டு நல்லா சூடு பண்ணிகிட்டே இருந்துட்டு அதில் சுகர் கொஞ்சம் போடணும். கொஞ்சம் உப்பு வேணும்னா போட்டுக்கலாம். போட்டு நல்லா பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த தண்ணியே இருக்கக்கூடாது இதில். அப்படியே வற்றி வரும். வரும்போது கொஞ்சமாக லைம் பிழிஞ்சு மிக்ஸ் பண்ணி எடுத்து ஒரு பாட்டிலில் போட்டு ஆற வச்சுட்டு போட்டுருணும். நல்லா சாப்பிட்லாம். ஜாம், ப்ரெட்டு, சப்பாத்தி, ரொட்டி எல்லாம் சாப்பிடலாம். நல்லாயிருக்கும். நாங்கள் தண்ணி எதுவுமே ஊற்றல, அப்படியே இந்த இதில் அரைச்சிட்டு வந்திருக்கிறேன். சீட் தனியாக வந்திருக்கும்.
இப்போ அடுத்த செட்டு போட்டுட்டு வரேன். நிறைய பழம் இருக்கிறதுனால
3 செட்டுக்கு சரியா அரைக்க வரும்.
அடுத்தது போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ உள்ளே பாருங்கள், சீடு எவ்வளோ இருக்குது. அது அப்புறமா கடைசியாக எடுத்து காட்டுறேன் அப்புறமா.
அதை எடுத்து புளிய தேவையில்லையா? அது இல்லை, எடுத்து அந்த அந்த வடிகட்டுறதுல வச்சு புளியறோம்ல,
வேணாம் வேணாம், அது மிஸ் ஆயிடுச்சுன்னா அதாவது ரெண்டாவது செட்டு போடுறேன். உருண்டு ஓடுது. முன்னாடி பேஷன் ஃப்ரூட் வச்சு செஞ்சேன் ஜாம். இப்போ அடுத்த செட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன்.
கொட்டெல்லாம் வடிகட்டினதுல அது.
கொட்டெல்லாம் பாருங்க உள்ளே இருக்கு. அதில் கொட்டி காட்டுட்டா தட்டில்?
ம்,
இந்த எடுத்துருமா, இந்த தட்டில் போட்டு காட்டுறேன். சீட்லாம் பாருங்கள், எவ்வளோ சீட் பாருங்க. அடுப்பை பற்ற வச்சு இதுக்கு மேலே வச்சுட்டேன். நல்லா கொதிக்கணும். அது கொதிக்கணும். சுகர் போடணும், நல்லாவே போடணும். ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கிறேன். நல்லா கொதிக்குது பாருங்க. நல்லா திக்காக வரணும் இது. இங்கே பாருங்க, நல்லா திக்காயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வத்துனதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு பாட்டிலில் போட்டுக்கலாம். அவ்வளோதான், ஜாம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், திக்காயிடுச்சு. நல்லா தண்ணியெல்லாம் வற்றி இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சு பாட்டிலில் எடுத்துடலாம். ரெடி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறேன். இங்கே பாருங்க, நல்லா நல்லா நம்ம கையாலேயே செஞ்ச ஜாம் நல்லா வாசனையாக இருக்குது. இந்த பழத்தோட ஜாம், செரி பழத்தோட ஜாம். ஆறிட்ட அப்புறம் இங்கே பாருங்கள், பாட்டில் ரெடியாக வச்சுருக்கேன். அதில் போட்டு வச்சிடலாம். அந்த பிஸ்கட்டில் ஜாம் போட்டு சாப்பிட போகிறோம். இந்த ஜாம் ஆறுறதுக்கு ஃபேன் போட்டிருந்தோம், அந்த சத்தம் தான் அது.
சாஸ் மாதிரி இருக்கு, ஸ்வீட் சாஸ் மாதிரி.
அது
நம்ம வீட்டில் செஞ்சது ஜாம்.
ஜாம்.
ஜெம்.
நம்ம செடி, நம்ம ப்ராசஸிங்.
நம்ம செரி செடி, செரி செடி.
நம்ம செரிச்சிடி.
மல்லாம சாப்பிடுறேன்.
ஃப்ளேவர் இது போட்டியாம்மா?
இல்லை, ஒன்றும் போடல, ஒன்றும் நோ ஃப்ளேவர்,
ரொம்ப நல்லா இருக்கு.
வெறும் பழம், சுகர், அவ்வளோதான்.
நோ ஃப்ளேவர்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
நம்ம தோட்டத்து பழங்கள்.
டக்குன்னு பார்த்தா தக்காளி சாஸ் மாதிரி இருக்குது.
ஆமாம், கலர் அந்த மாதிரி.
ம்.
அந்த புளிப்போட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அந்த பழத்தோட டேஸ்ட்டு நல்லா இருக்கும்.
உள்ள தண்ணி இல்லை தானே?
ம்ஹும்.
நல்லா கழுவி தொடச்சி ஆறணும்னா ரொம்ப இதுவாக இருக்கு, ஜெல்லி மாதிரி விட்டுக்கிறாங்க. அப்புறமா தொடச்சிடுறேன் பாட்டில் மேலே.
ஆமாம், அது வந்து அப்படியே இது பண்ணிக்கலாம், க்ளீன் பண்ணிக்கலாம். அதே இறங்கிடும் கீழே.
கிரீஸ் மாதிரி இருக்கு.
உள்ள போ.
கொஞ்சம் கொஞ்சம் போடு.
போப்பாங்க.
கீழே தட்ட அப்படி.
கொஞ்சம்.
ஆக்சுவலாக இன்னொரு சின்ன கரண்டி போட்டால் அது நல்லா இருக்கும். அது இதோட சின்ன கரண்டி.
இல்லை, நான் அப்படி செஞ்சு காட்டுறேன், அவ்வளோதான். ஜாம் ரெடி, ஹோம்மேட், நம்ம செரி. அவ்வளோதான் மக்களே இன்றைக்கி வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Bye.